Hi viewers, welcome back to தகவல் களஞ்சியம். மேஷ ராசிக்காரங்க தன்னோட லைஃப்பில் நெக்ஸ்ட் லெவலுக்கு முன்னேற செய்ய வேண்டிய சில முக்கியமான விஷயங்களை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். மேஷ ராசிக்காரங்களோட பொதுவான குணம் தான் புகழ்ச்சி. யாராச்சும் கொஞ்சம் புகழ்ந்து பேசிட்டாங்க அப்படின்னாலும் ஈஸியாக இவங்க மெல்ட் ஆயிடுவாங்க. ஸோ இந்த புகழ்ச்சிக்கு மயங்காமல் இருந்தாங்க அப்படின்னாலே கண்டிப்பாக அவங்களுக்கு வெற்றி நிச்சயம்னே சொல்லலாம். அண்ட் முடிஞ்ச வரைக்கும் இவங்க அவங்களோட சீக்ரெட்ஸை வந்து யார்கிட்டையும் சொல்லாமல் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அண்ட் இவங்க கூட இருக்கிறவங்களே வந்து ஒரு சில தவறுகள் செஞ்சாங்க அப்படின்னாலும் அது இவங்களை தான் அதிகமாக பாதிக்கும். அதனால் கூட இருக்கிறவங்க கூட கொஞ்சம் எச்சரிக்கையாக கவனமாக பழகுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அண்ட் இவங்களோட திறமை இவங்களை விட இவங்க கூட இருக்கிறவங்க, இவங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு தான் அதிகமாக தெரியும். அதனால் இவங்களோட திறமையை ஈஸியாக மிஸ்யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நினைப்பாங்க. ஸோ அதுக்கு வந்து ஒருபோதும் வந்து நீங்கள் இடம் கொடுக்கவே கொடுக்காதீங்க. உங்களை மிஸ்யூஸ் பண்ணுற சுச்சுவேஷன் வந்தது அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் அதை அவாய்ட் பண்ணிடுங்க. அண்ட் சீக்ரெட்டாக நீங்கள் எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் கண்டிப்பாக அந்த விஷயம் உங்களுக்கு வெற்றியை தான் கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் உங்களோட உடல் நலனில் அதிக அளவுக்கு நீங்கள் அக்கறை எடுத்துக்கொள்ளணும். சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நம்ம ஹெல்த் நல்லா இருந்தால் தான் நம்ம லைஃப்பில் எல்லாமே வந்து கண்டிப்பாக அச்சீவ் பண்ண முடியும். ஸோ உடல் நலனில் கவனம் செலுத்துங்க. அண்ட் சட்ட விரோதமான செயல்களை செய்யக்கூடிய சூழ்நிலைகள் வந்து உங்களுக்கு அதிகமாகவே உருவாகும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் அந்த சட்ட விரோதமான செயல்களை வந்து நீங்கள் புறக்கணிச்சிருங்க. அண்ட் அதே சட்டத்தை சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தினீங்க அப்படின்னா நீங்கள் நினைச்ச காரியம் வெற்றி பெறும். அண்ட் தகுதியான அறிவுரைகளை யார் சொன்னாலும் அதை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணாதீங்க. அண்ட் உங்களோட ஐடியாஸை வந்து மற்றவங்க மூலமாக அதை செய்யணும் அப்படின்னு நினைக்காதீங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஒருத்தவங்க பிஸ்னஸ் பண்ண போகிறாங்கன்னா உங்களோட ஐடியாஸை வந்து நீங்கள் அவங்கள்ட்ட சொல்லணும் அப்படின்ட்டு அவசியம் இல்லை. பட் அதே ஐடியாவை வந்து நீங்கள் உங்களோட பிஸ்னஸில் வந்து எக்ஸிக்யூட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆவீங்க. அண்ட் லாஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயந்தாங்க, உங்களோட மகிழ்ச்சியான சூழ்நிலையை வந்து நீங்கள் வந்து அனுபவிங்க. யார்கிட்டையும் வந்து அதை ஷேர் பண்ணிக்கக்கூடாது. ஒரு ஹாப்பியான விஷயம் நடந்துருச்சு அப்படின்னா உடனே அதை வந்து மற்றவங்கக்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு அவசியமே கிடையாதுங்க. நீங்கள் வந்து அந்த சூழ்நிலையை வந்து நல்லா அனுபவிச்சுக்கோங்க. அண்ட் கடைசி விஷயம் வந்து உங்களோட அருமை தெரியாத ஒருத்தவங்க கிட்ட வந்து நீங்கள் அடிபணியணும் அப்படின்னு அவசியமே இல்லை. அவங்கக்கிட்ட இருந்து நீங்கள் தைரியமாக விலகிருங்க. ஸோ அவங்கக்கிட்ட வந்து கண்டிப்பாக இவங்க இல்லைன்னா நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலையில் நீங்கள் இருக்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் தைரியமாக நீங்கள் அவங்கக்கிட்டேருந்து விலகி நின்னீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வெற்றி நிச்சயம்.